சேகர் பாபா வச்சு பேச வைக்கிறீங்க. அவர் வந்து எங்க அமைச்சரே கிடையாது. நேரு எங்க போனாரு? நேரு வர சொல்லுங்க, நேரு பேச சொல்லுங்க. எல்லாருமே ஆதரவு கொடுக்குறாங்க, எல்லா கட்சியிலும் தான் வராங்க.
இருக்குது. இது வரைக்கும் துறை அமைச்சர் போகலன்னு உங்க எதிர்கட்சிகளே, உங்க கூட்டணி கட்சிகளே குற்றம் சுமத்துறாங்க நேற்று.
துறை அமைச்சர் இல்லைங்க, துறை அமைச்சர் நானும் போனேன், நாலு நாள் போயிருக்கேன், நாலு நாளும் பேசியிருக்கேன். கிட்டத்தட்ட முந்நூறு பேர் திருப்பி வேலைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களோட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிற காரணத்தால் அந்த வழக்கை முடிச்சுட்டு அவங்க வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நேற்று கூட எல்லா இடத்துலையும் பேசிட்டு தான் வந்திருக்கோம். தலைவர் வந்து முதலமைச்சர் அதை வந்து சுமூகமாக தீர்க்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் செய்து.
இல்ல, வட மாநில தொழிலாளர்களை துப்புரவு பணியாளர்களை இறக்க போறதா சொல்லி சீமான் கூட நேற்று சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம மாநில தொழிலாளர்கள் எல்லாம் தொழிலாளர்லாம் நம்ம ஆள்கள், அவர்கள் கேட்கிறாங்க. கேட்கிற பிரச்சனை எது முடியுமோ அதை செய்து கொடுத்து குடிக்க சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க.
இல்ல, அதான் தேர்தல் வாக்குறுதி நிரந்தர பணி தரோம்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருந்தார், செய்யலைங்கிறது தான் அவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
அதெல்லாம் இல்லை இல்லை நிரந்தரப்படுத்துறதுக்கெல்லாம் அது வந்து முதலமைச்சர் பார்த்து முடிவெடுக்கும். நிரந்தரப்படுத்த இப்ப சொன்னார் நேற்று அதிமுக அமைச்சர் சொல்லியிருக்காரு, பதினேழாயிரம் பேரை நாங்கள் நிரந்தரப்படுத்தியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் துப்புரவு பணியாளர் என்று போடப்பட்டு அவர்கள் எல்லாம் துப்புரவு பணிக்காக போகவில்லை. கோயம்புத்தூர் மாநகராட்சியிலும் துப்புரவு பணியாளர் எடுத்து முன்னூத்தி எண்பது பேரை ஒரே நாளில் பதவி முடிகிற காலத்தில் எடுத்து அவர்கள் போட்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்தினுடைய பேப்பரில் அரேஞ்ச் பண்ணி எந்த துப்புரவு பணியாளரும் அவங்க போடல. துப்புரவு பணியாளர் என்பது நாடு முழுவதும் பிரச்சனை. அது தலைவர் பார்த்து முடிவெடுப்போம், நாங்கள் பார்த்து முடிவெடுப்போம். இவங்க சொல்றது மாதிரி ஒரே நாளில் செய்கிற காரியம் இல்லை, கொஞ்சம் நாள் கால அவகாசம் வேண்டும். துப்புரவு தொழிலாளர் அடுத்த ஆளில் நம்ம தொழிலாளிகள் அது அவங்களோட தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய அவங்களுக்கு தேவையானதை செய்து தர சொல்லி நிச்சயமாக முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. பேச்சுவார்த்தையில் முடிவு செய்யப்படும்.
சுதந்திர தினத்தன்றைக்கு கொடியேற்ற விடமாட்டோம், எங்களோட போராட்ட தீவிரம் அடைகிற மாதிரி அவர் சொல்லியிருக்காங்க.
ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அது ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் தான் சொன்னேன், நீங்கள் துறை அமைச்சரே போகல, நீங்கள் நாலு தடவை நான் போயிட்டு வந்துட்டேன், பேசியிருக்கேன். அமைச்சர் அறநிலைத்துறை அமைச்சரும் பேசியிருக்காரு, கமிஷனர் செக்ரட்டரி பேசிகிட்டு இருக்கோம், எல்லா இடத்துலையும் பேசியிருக்கோம். முதலமைச்சர் செயலாளர்லாம் அதில் கவனமாக இருந்து பேசிட்டு தான் இருக்கான். அதெல்லாம் ஒன்றும் விட்டுறலங்க. நீங்கள் வந்து அவங்க சொல்கிறாங்க, எல்லாரும் போய் ஒவ்வொருத்தரும் போய் பார்க்குறாங்க. தேர்தல் வர்றதுனால
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, தனியார் மருத்துவமனைகளை துப்புரவு செய்யறவங்க எல்லாம் வேலைக்கு எடுக்கிறாங்க எங்களை விட்டுட்டுங்கிற மாதிரி.
அதெல்லாம் ஒன்றுமே செய்யல. உங்க என்ன நான் சொல்கிறேன் கேளுங்க, இது வரைக்கும் அப்படி எந்த ஒரு இடத்துலையும் யாரையும் நாங்கள் எடுக்கல. துப்புரவு தொழிலாளரோட பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவர்கள் வேலை செய்கிற இடத்தில் குப்பை குவிந்து விடக்கூடாது என்று இங்கே ஏற்கனவே இருக்கிற துப்புரவு தொழிலாளர்கள் நம்முடைய தொழிலாளர்களை வைத்து அதை நீக்குவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர வெளியிலிருந்து யாரையும் எடுக்கல.
ஆனா இப்ப தூய்மை பணியாளர் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வந்து இப்ப இப்ப அமைச்சர் நீங்க வரணும்னு சொல்லி அங்க சொல்றாங்க.
ஏங்க நாலு தடவை போயிட்டு வந்தா நேற்று கூட அங்கதாங்க இருந்துட்டு வரேன். நீங்க வேணா வாங்க, கேமராவோட வந்தா பிடிச்சிக்கலாம்.
இல்ல
ஆனா திருப்பி வந்தா திருப்பி அப்படிதான் இப்ப தூய்மை பணியாளர் சொல்றாங்க. ஏன்னா அமைச்சர் KNNehru வரணும் அப்படின்ட்டு.
ஏங்க நாங்க அந்த தலைவர் நாலு பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட தான் பேசினாங்க. நேரடியாக ஸ்பாட்டுக்கு போல அவங்கள தான் அழைச்சி வச்சு மாநகராட்சியிலேயே பேசினாங்க. சரி வேற பேச்சு
இல்ல அரண் அறநிலையத்துறை அமைச்சர் தான் என்கிட்ட பேசுறாங்கன்னு சொல்றாங்க சார் அவங்க.
இல்ல அவங்களே ஒரு குற்றச்சாட்டே வைக்கிறாங்களா, நீங்க
அதாவது
சார்.
வர மாட்டேங்கிறீங்க, போராட்டக்காரர்களை சந்திக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க.
ஏங்க நான் அவர் சொல்லியிருக்காரு, நாங்க தான் நேரடியா நான் இருந்து என்ன நம்ப மாட்டியா, நான் நாலு நாள் அங்கதான் இருக்கேன் சொல்றாங்க அவங்க.
இல்ல இப்ப இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, தூய்மை பணியாளர் வந்து நீங்க வரதில்லைன்னு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
பா குற்ற நான் அவங்கள பத்தி குற்றச்சாட்ட விரும்பல. நான் கலந்துகிட்டு இருக்கேன். முதலமைச்சர் எங்களுக்கு தீர்க்க சொல்லியிருக்காரு, பேசிட்டு இருக்கேன். வேற பேச்சு பேசுங்க, அடுத்த பேச்சு பாருங்க.
இல்ல அவங்க அறநிலையத்துறையை பத்தி சொல்றாங்க சார், அந்த அமைச்சர் தான்.